அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பாலமுருகன். இன்றைய ஆன்மீக சிந்தனை தலைப்பு மகா நிர்வாண சிவ சரணாகதி நிலை, தாமே சிவமாகும் நிலை. அதை பத்தின ஒரு மகா ரகசியத்தை உங்களிடத்தில் நான் இன்று சிவத்தோடு சமீப காலத்தில் எனக்கு ஏற்பட்ட சிவானுபூதி மூலமாக சிவம் எனக்கு அருளிய ஒரு சில அனுபவங்கள் மூலமாக நான் உங்களிடம் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிவாய நம. நண்பர்களே, இந்த பதிவுல மகா நிர்வாண சரணாகதி நிலை, சிவநிலை, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சிவ வழிபாடு சமீப காலமாக பாற்றா எல்லாருமே இனி ருத்ராட்ச கொட்டையை அணிந்து கொள்கிறார்கள், விபூதி பட்டையை அணிந்து கொள்கிறார்கள். அதுல ஒரு ஆணவத்தோடு ஒரு கர்வத்தோடு தான் ஒரு சிவ பக்தன் என்ற ஒரு கர்வத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது அல்ல சிவ வழிபாடு. அதுல வேற ஒரு சில பேர் நான் அகோரி, நானே சிவம், அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இருக்குது, அது இதுன்னு இன்னொன்னு பேசிட்டு இருக்கான். அதுவும் அல்ல சிவ வழிபாடு. சிவம் எதை கொடுப்பாரு? உனக்கு பொண்ணும் பொருளும் எடுத்து கொடுக்கறது அவர் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உனக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்தாலும் சரி, அதுக்கு ஒரு கட்டத்தில் அந்த மாயேன்னு உன்னை புரிய வச்சிருவாரு. அவரை வணங்க வேண்டும் என்றாலே அவர் அனுமதி இருந்தால் மட்டுமே தான் அவரை நீ நெருங்க முடியும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிறவி அறுக்கும் அந்த நிலையில் நீ வரும் பொழுது மட்டுமே சிவ வழிபாடு இருக்கும். அவனை நோக்கின பயணம் மிகவும் கடுமையானதாக இருக்கும். மனதளவிலும் உடலளவிலும் நீ உன்னை அறியும் ஒரு அனுபவத்தில் இருக்கும். நான் சிவ வழிபாடு செய்யறேன், நான் ராஜயோகமா இருக்கிறேன், அப்படி அல்ல, அது இல்லை. பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லாத நிலை. இதை தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, மகா நிர்வாண நிலை, சரணாகதி நிலை, சிவநிலை. சிவநிலை அடைய வேண்டும் என்றால் என்ன? நாம் பிறவி எடுத்த உடனே அந்த ஏகனாக இருக்கும் அந்த பரம்பொருளிடத்தில் இருந்து அநேகனாக ஒரு சில கடமைகளை செய்வதற்காகவும் அல்லது நம்ம கர்மாவை கரைப்பதற்காகவும் இந்த உடலை நமக்கு அருள் இருக்கிறான் அந்த சிவம். இந்த பிறவியை அருள் இருக்கிறான். அந்த பிறவி பெருங்கடல் அறுக்கப்பட வேண்டும் என்று அவன் நினைக்கணும். நீ நினைக்கிறது இல்லை. நீ நினைச்சாலும் பல ஜென்மங்கள் அது தொடரும், நீ செய்த பாவ புண்ணியங்களை வைத்து. அவன் நினைக்கும் பட்சத்தில் தான் அவனை நீ சரணாகதி அடைய முற்பட முடியும். அப்ப பிறவி எடுக்கிறோம். தாயும் தந்தையும் நமக்கு ஒரு உறவு முறை சேருது. அந்த தாயும் தந்தையும் காட்டிய உறவு முறைகள் பல சேருது. மாய வலைகள் பின்னப்படுகிறது. தாம் சிவம் என்ற நிலையை மறந்து இந்த உலக பந்தத்தில் சிக்கிக்கொண்டு சிற்றின்பத்தில் திளைத்து கொண்டு நாம் சுபபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பாவம் பண்றோமோ புண்ணியம் பண்றோமோ அது அப்பாற்பட்ட விஷயம். கர்மாவை கழிக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்கோம். அந்த நிலையை மறந்துட்டோம், தன் நிலையை மறந்துட்டோம். அவனை அடைய முற்பட வேண்டும் என்றால், அந்த மகா நிர்வாண சரணாகதி நிலை சிவநிலையை அடைய வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் அப்படியே ஒரு லேயர் லேயரா உனக்கு வந்து பின்னப்பட்டுச்சு பாரு. தாய் தந்தை மற்றும் அவர்களுக்கு ஆற்றிய உறவு முறைகள், அப்புறம் நமக்கு வந்த பந்தங்கள், நமக்கு பிறந்த குழந்தைகள், இது எல்லாத்தையும் வந்து பின்னு செல்ல, இது அனைத்தும் ஒரு கட்டத்தில் விளக்கப்படும். விளக்கப்படும் அதை அனைத்தோட தன்மையும் புரியும். மாயை என்பது அவனை அடைய வேண்டும் என்று நீ முற்பட்டால் அனைத்தும் மாயை. இந்த பிறவியில் உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பந்தங்கள் பிறவி அறுப்பினும் பிறவி எடுப்பினும் நமக்கு நிரந்தரமான உறவு அந்த சிவம் மட்டுமே என்ற நிலையை உங்களுக்கு அறிய வைப்பான். அப்ப என்ன பண்ணணும்? இந்த உறவு மாயை இதுல இருந்து விலகி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடணும். அடுத்த ஸ்டேஜ், இந்த பஞ்சபூத தத்துவங்களிலான உடலும் நான் இல்லை என்ற ஒரு நிலை எப்படி இருக்கு பாருங்க. அதுவும் இல்லை, அதுவும் நான் இல்லை. ஏன்னா அந்த பேரொளி பேரானந்த நிலையை நம்ம அடையணும்னா இதுவும் இல்லை என்ற ஒரு நிலையில வரும். அடுத்தது நான் ஆண், நான் பெண், நான் அலி என்ற பாலினம் அழிக்கப்படுகிறது. அப்ப என்ன ஆகும்? அந்த ஆக்ஞா சக்கரத்துல அந்த குண்டலினி மேல ஏறும் பொழுது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, அந்த ஆண் சக்தி சக்தியும் சிவமும் அது என்ன பண்றாங்க, அந்த ஆக்ஞா சக்கரத்துல ஒன்றோடு ஒன்று கலந்து பேரொளியை நீ உணரும் பொழுது நீ ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, பாலினம் அழிக்கப்படுகிறது. ஒன்றுமே இல்லாத பூஜ்ய நிலை, சூன்ய நிலை. அந்த நிலை தான் வந்து என்னது? பரிபூர்ண சரணாகதி நிலை. இதை விட்டுட்டு நான் விபூதி பட்டையை அடிச்சுக்கிறேன், திருநீரை பூசிட்டேன், நான் ருத்ராட்சம் அணிஞ்சிட்டேன், நான் சிவபக்தன் சொன்னா அது தப்பு. போலியான நாடக வேஷதாரிகளாக தெரிய வேண்டும். நான் நினைத்தால் அனைத்தும் சாதிக்க முடியும் என்பது சிவபக்தி அல்ல, சிவனை நோக்கின பயணம் அல்ல. நம் பயணம் என்ன? அவன் கொடுத்து அவன்கிட்ட இருந்து வந்தோம், மீண்டும் அவன்கிட்ட போய் இந்த பிறவியை அறுக்கணும். பிறவியை அறுப்பது மட்டுமே சிவன். சிவத்தோட வேலை என்ன? நம்ம பிறவியை அறுத்து இந்த பந்தங்களிலிருந்து நம்மளை வந்து ஆட்கொண்டு அவனுடன் ஒன்றான கலக்க வைக்கிறான். இது மட்டும்தான் அவன் சிவன் செய்வான். அப்படியே நான் சிவனை வழிபட வழிபட எனக்கு பணம் காசு நிறைய வருதுனாலும் சரி, ஒரு கட்டத்தில் அதை கொடுத்து கொடுத்து உனக்கு வந்து என்ன பண்ணுவோம், அது மாயை என்பதை புரிய வச்சிருவோம். புரிய வச்சு கடைசி கட்டத்தில் அதான் வரும். அந்த கடைசி கட்டத்தை நீங்க நோக்கி பயணம் பண்ணும் போது கடுமையான பயணமாக இருக்கும் அன்பர்களே.
ஏன்னா நம்ம அந்த பாச வலையில பின்னிட்டோம், அந்த உறவுகள்ல கலந்துட்டோம், பந்தங்கள்ல கலந்துட்டோம், சுகபோகங்கள்ல நம்ம கலந்துட்டோம். இதிலிருந்து விலகி வரும் பொழுது கொஞ்சம் துன்பமாகத்தான் இருக்கும், கடுமையான ஒரு பயணமாகத்தான் இருக்கும். ஆனா இது அனைத்தும் உண்மை அல்ல, மாயை என்பது உன் மனதிற்கு அந்த சிவம் அறிவைப்பான், அறிய வைத்து அவன் உன்னை ஆட்கொள்வான். இது மட்டுமே மகா நிர்வாண சிவநிலை. இதை தான் நம்ம அடையணும். சிவனாகவே மாறும் தன்மை. அவங்ககிட்ட வந்து அவங்ககிட்டே நம்ம போய் சேரோம். இதை விட்டுட்டு நீங்க என்னதான் நம்ம என்ன பண்றோம், இங்க பந்தாவா சுத்திட்டு இருக்காங்க நிறைய பேர், நான் ஒரு அகோரின்றது. இதெல்லாம் சிவ வழிபாடு அல்ல. இதுதான்பா உண்மை. இது நல்லா ஆழமா புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு ஆன்மீக தேடலுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.